ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவனாண்டிலேருந்து எல்லாரும் கோயில் வாசலில் வந்து நிற்கிறாங்க. உங்கள் பொண்ணும் நவீனும் இங்கே தான் இருக்காங்க. சும்மானு இரு, நவீன் வேணா இங்கே இருக்கலாம், ஏன்னா அவனை பற்றி தெரியாது. ஆனால் என் பொண்ணு இங்கே இருப்பான்னு சொல்கிறல்ல, அது சுத்தமாக பொய்யுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆல்ரெடி பூட்டிட்டு தான் வந்திருக்காங்க. உள்ளே தான் நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம நவீனும் துர்காவும் அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் நவீனுக்கு ஒரு யோசனை வருது. நான் முதல்ல கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறேன், அவர் வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாப்புல. ஃபோன் அடித்த உடனே கதவை வந்து எப்படியோ வந்து சாவியை வந்து வாங்கிட்டு வராங்க. நான் இது மாதிரி இந்த இடத்துல தான் இருக்கேன், நீ எனக்கு உதவி பண்ண முடியுமா? கூட துர்காவும் இருக்கா, யாரும் தெரியாததுக்குள்ளே நாங்கள் இந்த ஊரை விட்டு போகலான்னு பார்த்தோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னால் தெரியவே தெரியாதான்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சத்தம் போடுறது அப்புறமேட்டு போட்டுக்கலாம் கார்த்தி, யாரும் எங்களை பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் இத்தனை நாளாக வந்து காற்று வச்சுருந்த ரகசியம் எல்லாம் வெளியில் வந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் சாவியை வந்து வாங்குறாங்க. நம்ம கார்த்தி சாவியை வாங்கி பூட்டை வந்து திறக்கிறாங்க. திறந்த உடனே உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா பேரும் அங்கே தான் நிற்கிறாங்க. கார்த்தி நல்ல வேளை வந்துட்டேன், ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட வந்து அறிவே கிடையாதா? என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? இஷ்டத்துக்கு நீ இப்படி தான் பண்ணுவியா? மாமா முதல்ல இங்கேருந்து போகணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு. சரி வாங்கடா அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி வந்து ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு வந்து வாசலில் நிற்க வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து இங்கே வராங்க நம்ம கார்த்தி. இந்த கதவு பூட்டின கதவு பூட்டினபடியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்கள அந்த ஒருத்தர் வந்து பூட்டினார்ல, அந்த கதவை விட்டு வெளியில் எல்லாரும் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு திருப்பியும் வந்து பூட்டிடுறாங்க. பூட்டிட்டு போகிறாங்க. சரி வாங்க வெளியில் போகலாம், நான் வந்தப்போ யாரும் வரலை, அதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து போயிட்டா நல்லதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது வெளில போய் பார்த்தா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மாமா யாருக்கும் தெரியக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சா இப்படியெல்லாம் நடக்குது, நிச்சயம் இவங்க எல்லாருக்கும் நாங்கள் இங்கே இருக்கேன்னு சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க. யாரை பேச்சு கேட்டுட்டு நீ இங்கே வந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா துர்கா, எல்லாம் சித்தி பேச்சை கேட்டுட்டு தான். ரைட்டு விடு, அவங்க தான் உன்னை மாட்டி விடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நீ கயிறு கட்டியிருக்கியா இல்லையான்னு உன்னை அவங்க அம்மா கிட்ட மாட்டி விட்டாங்களா இல்லையா? ஆமாம் தெரிஞ்சும் அவங்க இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிரே பார்க்கல. சரி இனிமேட்டு வாச பக்கம் வழியாக போனால் சரி வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவனாண்டி வந்து பேசுகிறாங்க, எதுக்கும் நம்ம பின்பக்கம் இருக்கிற கதவுக்கு பக்கத்துலேயும் சில பேரை வந்து நிற்க வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி பக்கமும் போக முடியாது, இப்போ வசமாக வந்து மாட்டிக்கிட்டோம். ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, வீட்டில் வேற நம்ம துர்கா இல்லை, சிலம்பம் வேற உள்ளே இருக்காப்புல, இங்கே நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே பாட்டமாக இருக்கே. அம்மா முன்னாடி அவங்க மாட்டினா பரவாயில்ல, என் புருஷனையும் சேர்த்து வந்து மாட்டி விட்டுட்டா இத்தனை நாளாக என் புருஷன் மேலே வச்சிருக்கிற கௌரவம் நம்பிக்கை எல்லாம் வந்து குறைஞ்சிருமே, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அம்மா இவர் சொல்கிற மாதிரிலாம் நிச்சயம் தங்கச்சியெல்லாம் உள்ளே இருக்க மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே தான் ரேவதி, என் பொண்ணும் உள்ளெல்லாம் இருக்க மாட்டா, எனக்கு தெரியும். என் பொண்ணு இருந்திருந்தா தனியாக தான் இருப்பா. ஆனால் என் பொண்ணு என்கிட்ட கேட்காம இது மாதிரி இவன் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி சாமுண்டேஸ்வரி இது மாதிரி பேசிக்கிட்டே இருந்தால் போதுமா, சும்மா இங்கே என்ன பட்டிமன்றமாக நடக்குது, உள்ளே போகலாம். இங்கே உன் பொண்ணு எப்படிப்பட்ட தங்கமான ஒருத்திங்கிறதெல்லாம் யாரும் கேட்கவே இல்லை. கேட்காத விஷயத்த நீயா சொல்லிகிட்டு இருந்தனா என்ன, அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்கு உள்ளே எதுவும் திட்டம் போட்டு வச்சிருக்கியா? அது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நீ சொன்ன மாதிரி என் பொண்ணு உள்ளே இருந்தால் இந்த சாமுண்டேஸ்வரியோட இன்னொரு கோவத்தை நீ பார்ப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வராங்க. கதவு திறக்கிற மாதிரி தெரியுது. மாமா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கேயே நின்றுட்டு இருந்தால் சரி வராது, பின்பக்கமாக வாங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து பின்பக்கமாக அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல இப்போ என்ன செய்ய போகிறோம், இங்கேருந்து எப்படி இருந்தாலும் தப்பிச்சாதான் உண்டு. மாமா இது ரொம்ப பெரிய சுவராக இருக்கு மாமா, ஒரு பத்து அடிக்கு மேலே இருக்குது, இதில் எப்படி மாமா ஏறுறது? அப்படியே வந்து நீங்கள் கைதாங்களாக வந்து தூக்கி விட்டாலும் எல்லாரும் ஏற முடியாது, யாராவது ஒருத்தர் இங்கே தான் நின்று ஆகணும். எனக்காக நீங்கள் மாட்டிக்கிட்டாலும் சரி வராது, முதல்ல நான் நின்னாலாம் பிரச்சனை இல்லை, ஆனால் நானும் வந்து தான் ஆகணும். இப்போ வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இங்கே ஏறது அப்படின்னு சொல்லி வேறு எதுவும் பாதை இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. நவீன் வந்து பேசுகிறாங்க, ஆல்ரெடி எல்லா பாதையும் பார்த்துட்டேன், இங்கே எதுவும் இருக்கிற மாதிரியே தெரியல, எப்படி தெரியும், அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏணி பக்கத்தில் வந்து இருக்குது, இந்த ஏணியை வச்சு தான் ஏற முடியும்னு சொல்லிட்டு அப்படியே ஏணியை வந்து செவுத்துல வந்து சாட்சி வைக்கிறாங்க. துர்கா ஃபஸ்ட்டு சீக்கிரம் நீ ஏறுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஏறிக்கிட்டே இருக்காங்க. கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல மாமா கதவை திறக்கிற சவுண்டு வந்து கேட்குது. ஆமாம் பூட்டை வந்து திறந்துக்கிட்டு இருக்காங்க, நீ ஏறுமா, எதை பற்றி யோசிக்காதனோடனே அப்படியே டக்கு டக்குன்னு வந்து ஏறுறாங்க. அந்த இடத்துல ஆல்ரெடி மயில் வாகனத்துக்கிட்ட வந்து பேசிடுறாங்க போல இருக்கு. ஆப்போசிட்டில் வந்து அவங்களும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சகலை எப்படி இருந்தாலும் வந்து காப்பாற்றிடணுமே நவீனையும் துர்காவையும், இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவருக்கு ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் நவீனும் துர்காவும் சேர்ந்து வேற ஏற்கனவே வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே நல்லதுக்காக இதெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியே வந்து டக்கு டக்குன்னு காம்பவுண்டு மேலே ஏறிடுறாங்க மூணு பேரும். மூணு பேர் ஏறினோன்னே கார்த்திக் மாசா அந்த கீழே போட்ட ஏணியை இந்த பக்கம் வந்து சாய்ச்சி வைக்கிறாங்க. சாய்ச்சி வச்சோன்னே அப்படியே டக்கு டக்குன்னு வந்து இறங்கிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாமா நீங்கள் மட்டும் வரலன்னா என்னத்துக்கு ஆகுறது, இப்போதைக்கு இந்த பையோட அம்மா மட்டும் உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான். சரின்னு சொல்லிட்டு நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்தீங்களே? ஆமாம் வந்தேன். இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சகல அது சரிப்பட்டு வராது, நான் துர்காவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன், வர வழியில் இவனை வந்து இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சீக்கிரம் ரெண்டு பேரும் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஏணி இந்த பக்கம் நின்னா சரி வராது, அப்புறம் வெளியில் வந்து வந்தாங்கங்கிற மாதிரி தகவல் வேற சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏணி எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே கீழே வந்து வச்சிடுறாரு நம்ம கார்த்தி. உள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. சிவனாண்டி என்னமோ இங்கே யாரோ இருக்காங்க இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னேன், ஆனால் இங்கே யாருப்பா இருக்கா, யாருமே இல்லையேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இங்கே இருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சிவனாண்டி சொல்லி பூட்டியை வந்து திறக்கிறாங்க. அப்படியே திறந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த இடத்துல யாரும் இருக்கிற மாதிரியே தெரில. சரி நான் எதுக்கும் எல்லா இடமும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்தால் இல்லைங்கிறாங்க. சிவனாண்டி நீயும் ஒரு வாட்டி எட்டு பார்த்துட்டு வந்துரு, அப்புறம் போனவங்க என்னோட ஆளுங்கங்கிற மாதிரி நீ நினச்சாலும் நினப்ப. ஆமாங்க்கா இவன் நினச்சாலும் நினப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்திரலேகாவும் வேறு வழியே இல்லாமல் அந்த இடத்துல வந்து பேசுகிற மாதிரி போயிடுச்சு. உடனே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க சிவனாண்டியும். என்னமோ சொன்னியப்பா என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த இடத்துல நம்ம மயில் வாகனமும் வந்து டக்குன்னு வந்து நிற்கிறாங்க. என்னது இவ்வளோ நேரம் இவரை காணுமே, இப்போ மட்டும் வந்திருக்காரு. எல்லா வேலையும் அவங்களெல்லாம் பத்திரமா இறக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு மயில் வாகனம் திருப்பி இங்கே வந்துட்டாங்க. வந்த உடனே இவனுக்கு இதே தான் வேலையாக போச்சு, என்னென்னமோ காரணம்னு சொல்லுவாங்க. ஏன் நான் கூட காப்பாற்றிட்டேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆமாம் இவ்வளோ நேரம் நீங்கள் எங்கே இருந்தீங்க, எல்லாரும் இங்கே தானே இருந்தீங்க, அப்புறம் என்ன என்ன வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து புத்திசாலித்தனமாக வந்து சமாளிக்கிறாங்க.
சிவனாண்டியை வந்து எல்லோரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, ஒருத்தன் திருந்தணும்னா ஏதாவது பேசி புரிய வைக்கலாம், இவன் என்றைக்குமே இப்படி தான் இருப்பான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இப்போதைக்கு வாயே திறக்க வேணாம், நம்ம வாட்டுக்கும் போகலாம். இவன் தான் வந்து நேரத்தை பற்றி யோசிக்க தெரியாதவன்.